கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றார். அதனால ஸ்தோத்திரியுங்கள், நன்றி சொல்லுங்கள், தியானித்து பாருங்கள். ஸோ இதை வந்து உங்களை ப்ராக்டிஸ் பண்ண நான் என்கரேஜ் பண்ணுறேன். கர்த்தருடைய செய்கைகள், கர்த்தருடைய செய்கைகள். நீங்கள் என்ன செஞ்சீங்க, மனுஷங்க என்ன செஞ்சாங்க, உலகம் என்ன பண்ணுச்சு, சூழ்நிலை என்ன பண்ணுச்சு, இந்த வருஷத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் நினைக்கிறத விட கர்த்தர் என்ன செய்தார். தாவீது வந்து கரடியை பெருசாக பேசலை, சிங்கத்தை பெருசாக பேசலை, கர்த்தர் செஞ்சதை பெருசாக பேசுகிறார். நம்ம இன்னைக்கு கரடி வந்தது பெருசாக பேசுகிறோம், சிங்கம் வந்துருச்சுன்னு பெருசாக பேசுகிறோம், கோலியாத்தை பெருசாக பேசுகிறோம். ஆனால் தாவீது கர்த்தருடைய செய்கைகளை தியானிக்கிற மனுஷன். உங்கள் லைஃப்லையும் பிரச்சனையை பெருசாக பேசாதீங்க, அந்த பிரச்சனையில் கர்த்தர் என்ன செய்தார். சூழ்நிலை பெருசாக்காதீங்க, சூழ்நிலையில் கர்த்தர் எப்படிப்பட்டவராக இருந்தார். சிங்கக்கெபிலேயே போட்டாங்க, இல்லை இல்லை தானியேலே தானியேலே நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா? ஆமா ராஜா, தேவன் என்னை தப்புவிச்சாரு. சிங்கம் என்ன பண்ணுச்சு, எத்தனை பெரிய சிங்கம் இருந்துச்சு, உள்ளே எத்தனை சிங்கம் இருந்துச்சு, உள்ளே போகிறப்போ மனசு எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் இல்லை, கர்த்தர் என்ன செய்தார். கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூறுங்கள். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து டைரி எழுதுகிற பழக்கம் இருந்துச்சுன்னா அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு வந்து பிளான் பண்ணுற பழக்கம் இருந்துச்சுன்னா எப்பப்போ எங்கெங்கே போனீங்க அந்த பிளானிங்லாம் இருந்துச்சுன்னா அதை திருப்பி பாருங்கள். இந்த வருஷம் ஆண்டவர் உங்களை எவ்வளோ ஆசீர்வாதமாக வச்சுருக்கிறார், எவ்வளோ நன்மை செஞ்சுருக்கிறார் நினச்சி நன்றி சொல்லுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு பெஸ்ட் ஃபார்முலா, தேவனுடைய சித்தத்தில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ஒரு 3 காரியத்தை சொல்கிறார். இந்த 3 காரியத்தை சொல்லி நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16, 17, 18. இந்த 3 வந்து ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தான், நமக்கு நல்லா தெரியும். ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் நம்ம இதை மிஸ் பண்ணுறோம். இந்த 3 விஷயத்தை நம்ம பல நேரங்களில் தவற விடுறோம். ஒரு புது வருஷத்துக்கு போகிற முன்னாடி ஒரு டெசிஷன் எடுங்க, இந்த 3ஐயும் நான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5 16, 17, 18. அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தம். நீங்கள் என்ன செய்யணும்னு கர்த்தர் விரும்புகிறார், நீங்கள் என்ன செய்யணும்னு கர்த்தர் ஆசைப்படுறார், இது 3 தான் செய்யணும்னு விரும்புகிறார். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், எல்லாவற்றிலும் எப்பொழுதும் எப்படி இருக்க பழகணுமா, சந்தோஷமா இருங்கள் அப்படிங்கிறார். எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். எப்போ நான் சந்தோஷமா இருக்க போறேன், என்னை சுற்றி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமா இருக்க போறேன். ஒன்றும் என் சந்தோஷத்தை எடுத்து போட முடியாது. Because என்னுடைய சந்தோஷம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. சூழ்நிலையிலிருந்து வருகிற சந்தோஷத்தை எதிர்பார்க்காமல் கர்த்தருக்குள் நான் சந்தோஷமாக இருக்க தீர்மானிக்கிறேன். என்னுடைய மிக முக்கியமான தீர்மானமாக இருக்க போவது என்னன்னா, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க நான் தீர்மானம் எடுக்கிறேன்.